பரம்பின் உறவுகளுக்கு வணக்கம். பதினேழாம் பாகத்தின் சுருக்கம். செம்பாவும் கோவணனும் மாடுகளை எல்லாம் அழைச்சிட்டு உறையூருக்கு போய் கிடையமைத்து மேய்ச்சிட்டு வராங்க. அப்போ வந்து செம்பாவை பின்தொடர்ந்து கிள்ளி வரான். கிள்ளி அவனது தந்தைக்கு காட்ட, அது ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்த மலை, அங்கெல்லாம் மணிக்கற்கள் இருக்குது, அந்த மலையை நாம் கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி இந்த கூட்டத்தை பின்தொடர்ந்தே அவங்க ஊருக்கு போகிறாங்க. ஒரு பெரும் படையை வந்து கிள்ளியோட தந்தை அனுப்புகிறாரு. அந்த படையை கோவன் என்ன பண்ணுறான்னா, சில பேரையும் ப இருநூறு மாடுகளையும் வைத்தே வந்து அந்த படை முழுவதையும் அழித்தொழிக்கிறான். அந்த நிகழ்வில் எல்லா மாடுகளும் இறந்துருது. அதனால் அதை பொறுக்க முடியாத கோவன் அந்த மாடோட கொம்புகளை கொண்டே தன்னுடைய கழுத்தில் குத்தி கொண்டு இறந்துடுறான். அதுக்கு மேலே என்ன ஆகுதுன்னா, இன்னும் சில நாள் கழித்து உறையூர் படை மறுபடியும் வருது. வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நிலத்தில் இருக்கிற எல்லா கற்களையும் வந்து கொண்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா செம்பா என்ன பண்ணுறாங்கன்னா வந்து உறையூருக்கு ஒரு நாள் போகிறாங்க. அதே தெருவில் வெண்ணெய் விற்றுட்ருக்காங்க. அப்போ கிள்ளி எதிர்ச்சியாக பார்க்கும்போது, அந்த அன்னைக்கு நடந்த பெரும் சேதத்தில் இந்த பெண் இன்னும் இறக்கலையா, இவ்வளவு அழகாக இருக்கிறாளே, எனக்காகவே மீண்டும் வந்திருப்பா போல அப்படின்னு சொல்லி செம்பாவை பின்தொடர்ந்தே போயிட்டுருக்கான் கிள்ளி. செம்பா வந்து கிள்ளிக்கு தெரியாத மாதிரியே அவளும் எதுவும் தெரியாத போலவே ஒரு குடிலுக்குள்ளாக ஒரு காட்டுக்குள்ளே போய் அந்த குடிலுக்குள் போகிறா. கிள்ளியும் செம்பாவை பின்தொடர்ந்தே அந்த குடிலுக்குள்ளே போகிறான். உள்ளே போன உடனே அங்கே பார்த்தா நான்கு பெண்கள் இருக்காங்க. அவங்க வந்து கிள்ளியை வந்து கெட்டியாக பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா, செம்பா கோவன் குத்தி கொண்டு இறந்த அந்த கொம்புகளை எடுத்து கிள்ளியின் மேலே மேலாப்புல தோலை கீறி வெறும் ஒற்றை கோலத்தை அவனுடைய மார்பில் போடுறான். அதே போல் கால்களுக்குள்ளேயும் வந்து கால் முழு முழுவதுமாக கைகளில் வந்து தோள்பட்டையிலேருந்து கை முழுவதுமாக சிறிய மெல்லிய இருவரி கோடுகளை வந்து பார்த்தோன்னா அந்த கொம்புகளை வச்சு போட்டுறா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, வெண்சாந்து உருண்டைகளை வந்து கிள்ளியோட முகத்தை தவிர உடல் முழுவதும் பூசி விடுறாங்க. அவன் என்ன பண்ணுறான்னா, எப்படியாவது தப்பிச்சு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லி குடிலை விட்டு வெளியே வரும்போது இருந்த எல்லா பறவைகளும் அந்த வெண்ணெயின் வாசத்துக்கு வந்து கிள்ளியை வந்து கொத்தி எடுக்குது. அதை அந்த எல்லா பறவைகளோட அழகாலும் கிள்ளி கொத்தி எடுக்கப்பட்டு அவன் துடிதுடித்து இறந்து போயிடுறான். இப்படியாக செம்பாவுடைய கதை வந்து முடிவுக்கு வருது. இதுதான் வந்து கொற்றவையின் இரண்டாம் நாள் கூத்து. இரண்டாம் நாள் கூத்துல இவ்வாறு செம்பாவுடைய கதையை வந்து ரொம்ப ஆவேசமாக ஒரு பெண் ஒருத்தி பாடிக்கிட்டு இருக்கா. அவளை அடக்கவே முடியல. இறுதியாக அவ என்ன பண்றான்னா, அந்த கொம்புகளை எடுத்து அவள் மார்பில் குத்தி இறக்க போறா. அப்போ குலநாகினி வந்து அவளை தடுத்து பிடிச்சிடுறாங்க. ரொம்ப இறுக்கமாக பிடிச்சு அவளை வந்து அந்த மாதிரி செய்ய விடாம தடுக்கிறாங்க. செம்பாவை சுற்றி இருந்த அணங்குகள் எல்லாமே, பெண்கள் எல்லாமே வந்து அணங்கு ஏறி ஆடிட்டு இருக்காங்க. அணங்கு அப்படின்னு சொல்றது என்னன்னா, அந்த ஆத்மா அப்படின்னு சொல்றாங்க இவங்க. ஆத்மாவை தான் வந்து அணங்குகள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அணங்கேறி பெண்கள்லாம் ஆடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து அவங்க எல்லாமே வந்து சாந்தமடைகிறாங்க. அந்த அணங்கு அந்த அப்படி அந்த குல பாடலை சொல்லி பாடிட்டு இருந்த பெண் யாரு அப்படி அந்த செம்பாதேவி யாருன்னு பார்த்தோன்னா, அந்த புலிவால் குகையில கபிலருக்கு பன்றி இறைச்சியை வந்து கையில கொடுத்துட்டு குழந்தையை தூக்க போயிருப்பா. அவ தான் வந்து பார்த்தோன்னா அந்த பெண்ணு. கபிலர் இந்த இரண்டாம் நாள் கொற்றவை கூத்தை கேட்டுட்டு அவருக்கு ரொம்ப பயம் வந்துடுது. அடுத்த நாள் வந்து காய்ச்சல்ல படுத்துடுறாரு. அவரால் எந்திரிக்கவே முடியல. மனம் முழுவதும் இந்த கதையே வந்து மீண்டும் மீண்டும் ஓடிட்டுருக்கு. பாரி கபிலரை பார்த்து, சரி நீங்கள் இன்னைக்கு ஓய்வெடுங்க, நான் நாளைக்கு சந்திப்போம் அப்படின்னு சொல்லும்போது கபிலர் இல்லை இல்லை, நான் மூன்றாவது நாள் கூத்தை பார்க்க நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லி கூட வராரு. சரி இன்னைக்கு தெய்வ வாக்கு விலங்கு எந்த எப்படி வந்து எடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பழமாக இருந்தால் தான் தெய்வ வாக்கு விலங்கு எடுக்கும், மூன்றாம் நாள் வந்து தெய்வ வாக்கு விலங்கு வராது, ஏன்னா அங்கே இருக்க போகிறது வந்து பார்த்தோன்னா பாம்புகள் அப்படின்னு சொல்கிறாரு பாரி. அப்போ எதோட எந்த குலத்தோட கதை வந்து சொல்லப்படுது அப்படின்னு கேட்கும்போது, நாகர்களோட கதையானது மூன்றாம் நாள் கொற்றவை கூத்துல இடம்பெறுது அப்படின்னு பாரி சொல்கிறாரு.